Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான 5 gold saving tips தான் ஷேர் பண்ண போகிறேன். இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட டவுட்டு, அவங்க சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ கரெக்டான டைம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராமோட ரேட் 6390 ரூபாய். இந்த சேவிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ஒவ்வொரு சேவிங் டிப்ஸையும் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் gold காயின்ஸ் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ gold காயின்ஸ் நீங்க வாங்க போகணும் அப்படின்னா 2% வேஸ்டேஜ் ஆச்சு கண்டிப்பா கொடுக்கணும். இப்பெல்லாம் ஜிஆர்டில சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 2% டை சார்ஜ்ல இருந்து 3% டை சார்ஜா நமக்கு மாறி இருக்கு. இந்த 3% ஜிஎஸ்டியும் பிளஸ் சேர்த்து கொடுக்க வேண்டியதா இருக்கும். நம்ம ஜிஎஸ்டியும் கொடுக்காம வேஸ்டேஜும் கொடுக்காம எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு சூப்பரான நமக்கு சாய்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நீங்க கடைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு gold காயின் வாங்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதை வச்சு பிளஸ் 2% டை சார்ஜோ 3% டை சார்ஜோ போட்டு பிளஸ் ஒரு 3% ஜிஎஸ்டி போட்டு தருவாங்க. இப்போ நமக்கு ஆஜியோ ஆப்ல ஒரு சூப்பரான gold offers எல்லாமே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டிப்பே இதுதான். gold காயின்ஸுக்கு நமக்கு வேஸ்டேஜும் டை சார்ஜும் இல்லாம வாங்குறதுக்கு இந்த ஆப் இப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் பாத்தீங்கன்னா 6390 ரூபாய். இப்போ நீங்க ஜிஆர்டில போய் வாங்குறீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் வந்து ஒரு 192 ரூபாய் போடுவாங்க. 3% ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா 197 ரூபாய். மொத்தமா இன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு gold காயின் எடுக்கணும் அப்படின்னா 6779 ரூபாய் வரையும் ஆகும் ஒரு கிராம் எடுக்கிறதுக்கு. ஆனா நான் சொல்ற இந்த ஆப்ல இப்ப நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா வந்து நீங்க வேஸ்டேஜும் டை சார்ஜும் இல்லாம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கன்னு பாத்தீங்கன்னா பீமா ஜுவல்ஸ்ல தான் இப்ப அந்த ஆஃபர். நேத்தே சொல்லியிருப்பேன், WHP ஜுவல்லர்ஸ்ல பாத்தீங்கன்னா gold காயின்ஸ்க்கு ஆஜியோல 2 கிராம்ஸ்க்கு 24 கேரட்டுக்கு நல்ல ஆஃபர்ஸ். நீங்க gold காயின் பர்ச்சேஸ் பண்ற ஆளா இருந்தா வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா வெனஸ்டே ஆஃபர்ஸ் போடுவாங்க ஆஜியோல. அப்ப பாத்தீங்கன்னா 10% ஆஃப் தருவாங்க. இப்ப பீமா ஜுவல்லர்ஸ் நம்ம போயிட்டு வாங்குறோம் ஒரு gold காயின் அப்படின்னா கண்டிப்பா வேஸ்டேஜ் டை சார்ஜ் உண்டு. அதுக்கு பதிலா நீங்க இந்த ஆப்ல பீமா ஜுவல்லோட gold காயின் வாங்கலாம். 22 கேரட் 916 ஓட gold காயின் இன்னைக்கு ஆஜியோட ஆப்ல என்ன வந்து gold ரேட் போட்டிருக்காங்க ஒரு கிராமுக்கு அப்படின்னா 7101 ரூபாய். 7101 ரூபாயில நீங்க வாங்க போறீங்களா அப்படின்னா கிடையாது. இன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதை வச்சுதான் நீங்க வாங்க போறீங்க. இப்போ நான் வந்து என்னோட ஆஃபர் வச்சு சொல்றேன், ஆஃபர் இல்லாம சொல்றேன். இன்னைக்கு ரிலவன்ஸ் பாயிண்ட்ஸ் எனக்கு ஒரு 28 ரூபாய் இருக்கு. நீங்க ICICI credit cards இந்த கார்டு நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மாசத்துல ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ண முடியும். வேற ஏதாச்சும் கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னா திருப்பி அந்த கிரெடிட் கார்டு மூலியமா நீங்க வாங்க முடியும். ஏன்னு பாத்தீங்கன்னா எவ்ரி மந்த் வெனஸ்டே பாத்தீங்கன்னா சேல்ஸ் போயிட்டு இருக்கும். இங்க கிரெடிட் கார்டுக்கு 10% ஆஃப் அப்படின்ற மாதிரி 10% ஆஃப்னா இந்த 7101 ரூபாயில 710 ரூபாய் நமக்கு ஆஃபர்ல வருது. சரிங்களா? இந்த சேல் எப்பப்ப இருக்கும் அப்படின்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாசமும் நமக்கு வெனஸ்டே ஆனா இந்த சேல்ஸ் இருக்கும். நீங்க மாசத்துல ஒரு வாட்டி தான் இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண முடியும். வேற கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியும் 10% ஆஃபர் நீங்க யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கான ரேட் வச்சு சொல்றேன், உங்களுக்கான ரேட் வச்சு சொல்றேன். இப்போ இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் பீமா ஜுவல்லர் ஒரு gold காயின் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா 7101 ரூபாய் மைனஸ் எனக்கு ரிலவன்ஸ் பாயிண்ட்ஸ் ஒரு 28 ரூபாய் மைனஸ் இந்த 10% ICICI credit card use பண்ணி ஒரு 710 ரூபாய். கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா நீங்க எவ்வளவு செலவு பண்ணி வாங்க போறீங்க அப்படின்னா 6363 ரூபாய் செலவு பண்ணி 1 கிராம் gold காயின் வாங்க போறீங்க. இன்னைக்கு gold ரேட் பாத்தீங்கன்னா 1 கிராம் 6390 ரூபாய், 6390 ருபீஸ். ஆனா நம்ம வாங்க போறது 6363 ருபீஸுக்கு. பாருங்க, 2% வேஸ்டேஜும் கட்ட வேணாம், 3% வேஸ்டேஜும் கட்ட வேணாம், 3% ஜிஎஸ்டியும் நீங்க பே பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த மாதிரி நீங்க gold காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு ரிலவன்ஸ் பாயிண்ட்ஸ் இல்ல, ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மட்டும் தான் இருக்கு, 710 ரூபாய் தான் உங்களுக்கு கம்மி ஆகுது அப்படின்னா நீங்க எவ்வளவு கொடுத்து வாங்குவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 6391 ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கான gold ரேட்டு 6390 ரூபாய், 6390 ருபீஸ். உங்களுக்கு இந்த ரிலவன்ஸ் பாயிண்ட் இல்ல, 710 ருபீஸ் தான் உங்களுக்கு ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மூலியமா உங்களுக்கு 10% ஆஃப் கிடைக்குது அப்படின்னும் போது 6391 ரூபாய்க்கு கொடுத்து நீங்க வாங்கியிருப்பீங்க. 2% 3% வேஸ்டேஜ் இருக்காது, பிளஸ் வந்து 3% ஜிஎஸ்டியும் இல்லாம வாங்கிக்கலாம். நீங்க மாசம் மாசம் 1 கிராம் gold காயின் வாங்குற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்க தாராளமா யூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். ஆன்லைன்லயும் ஒரு சில டைம்ல gold காயின்ஸ் வாங்குறதுக்கு ஒரு பெஸ்டான ஆஃபர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி டைம்ல நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. gold ரேட்டும் கம்மி, gold ரேட்டை விட கம்மியான பர்சன்ட்டுக்கு நமக்கு வந்து ஒரு gold காயின் 1 கிராம் வாங்க முடியுது. 6363 ரூபாய், 6391 ரூபாய் கூட. ஏன்னா ரிலவன்ஸ் பாயிண்ட்ஸ் இல்லாம நம்ம 710 ரூபாய் கம்மி பண்ணி வாங்க போறோம் ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மூலியமா. நீங்க gold வாங்குறதுக்கு ஒரு நல்ல டைம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6390 ரூபாய் இப்போ 1 கிராம், சரிங்களா? உங்ககிட்ட ஒரு பல்கான அமௌண்ட் இருக்குங்க, ஒரு 50,000 ரூபாய் இருக்கு, இல்ல ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கு. நீங்க இந்த 50,000 ரூபாவையோ 1 லட்ச ரூபாவையோ ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நல்ல பெனிஃபிட் வாங்கலாம். இப்போ 1 லட்ச ரூபாய் உங்க கையில இருக்கு எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னா உங்களால 16 கிராம் 2 சவரன் அப்படின்றது ஈஸியா வாங்க முடியும். இந்த 16 கிராமுக்கு இப்ப நீங்க எடுத்துட்டு போயிட்டு அப்படியே வாங்குனீங்கன்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. இன்னைக்கு 1 கிராம் ரேட் 6390 ரூபாய், 6390 ருபீஸ் இருக்கிறதால உங்களுக்கு கிட்டத்தட்ட 16 கிராம் அப்படின்றது 2 சவரன் ஈஸியா வாங்க முடியும். ஒரு 11 மந்த்ஸ் நீங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். 11 மாசம் நீங்க ஒரு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல அப்படின்னா நோ வேஸ்டேஜ் இல்லாம ஒரு 2 சவரன் அப்படின்றது தாராளமா நீங்க டெபாசிட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்க வாங்கும் போது ஒரு 11 மாசம் கழிச்சு நீங்க வாங்கும் போது ஒரு வருஷம் டைம் இருக்கு. இதுக்கு நீங்க 3% ஜிஎஸ்டி கண்டிப்பா பே பண்ணணும் இல்லையா? ஒரு 4200 ரூபாய் வரையும் உங்களுக்கு ஜிஎஸ்டி வருங்க. அதுக்காக ஒரு வருஷத்துல உங்களால கண்டிப்பா 5000 ரூபாய் சிறுக சிறுக சேமிக்க முடியும் இல்லையா? அந்த 5000 ரூபாவை சேமிச்சுக்கோங்க. இந்த 2 சவரன் நகை உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மூணாவதா ஒரு விஷயங்க, தேர்ட் டிப், gold ஸ்கீம் மூலியமா எப்படி எல்லாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு 3 டிப் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ நீங்க gold ஸ்கீம் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க, இந்த மந்த் உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா இப்போ gold ரேட் எல்லாமே கம்மியா இருக்கு. இந்த டைம்ல நீங்க போயிட்டு கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ்ல நீங்க எக்ஸ்ட்ராவா அமௌண்ட் போட்டு வாங்க போறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்ல கண்டிப்பா உங்களுக்கு தாராளமா கம்மியான அமௌண்ட் விழும், சரிங்களா? ஏன்னா gold ரேட் கம்மியா இருக்கிறதால. இல்ல நீங்க அமௌண்ட்ல டெபாசிட் பண்ணியிருந்தீங்க gold ஸ்கீம் அப்படின்னா கூட இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். 6390 ரூபாய் அப்படின்றது இந்த டைம்ல நீங்க போயிட்டு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பழைய தங்க நகைகள் ஏதாச்சும் வச்சிருக்கீங்க, அதை வந்து நீங்க gold ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு ஒரு பெரிய நகையா எடுக்க போறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், gold ஸ்கீம் போடும் போதே இந்த பழைய நகையும் ஒரு 11 மாசத்துக்கு டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே வாட்டி கம்ப்ளீட் ஆகுற மாதிரி முடிஞ்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பா தாராளமா ஒரு 10 சவரன் 8 சவரன் நகை அப்படின்றது பெரிய நகையை எடுத்துக்க முடியும். இல்ல நீங்க ஒரு தாலி செயின் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க ஒரு 5 சவரத்துல 10 சவரத்துல அப்படின்னா கூட இந்த மாதிரி பழைய நகைகளையும் கூட நீங்க ஸ்கீம் போடும்போது டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாம ஒரு 11 மந்த்ஸ் கழிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். பிளஸ் GST மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததா தேர்ட் டிப், இப்ப நீங்க யாராச்சும் gold காயின்ஸ் வச்சிருக்கீங்க, நான் கூடவே ஸ்கீமும் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த டைம்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். gold காயின்ஸும் சேர்த்து டெபாசிட் பண்ணிக்கோங்க, ஸ்கீமும் சேர்த்து டெபாசிட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல கம்ப்ளீட் பண்ணி க்ளோஸ் ஆகுற மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 சவரன் நகை எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, எங்கெங்கெல்லாம் நமக்கு gold ஸ்கீம் டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ரீகுமரன்ல பண்ணலாம், லலிதால பண்ணலாம், பீமால பண்ணலாம், தங்கமயில் ஷோரூம் இந்த இடத்துல எல்லாம் நம்ம கண்டிப்பா வந்து gold காயின்ஸை டெபாசிட் பண்ணிட்டு ஒரு 11 மந்த்ஸ் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாம நகை எடுத்துக்கிற மாதிரி பாத்துக்கலாம். நீங்க கூடவே ஒரு gold ஸ்கீமும் போட்டீங்க அப்படின்னா ரெண்டு ஒரே மாதிரி க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல நீங்க பெரிய நகை எடுக்கணும்னு நினைச்சா கூட, இல்ல உங்க பொண்ணோட கல்யாணம் வருது, நான் ஒரு செட்டா வந்து ஒரு 15 சவரன் எடுக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இந்த மாதிரி பெனிஃபிட்டான டைம்லாம் இருக்கும். அப்ப நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலாவதா ஒரு முக்கியமான விஷயம், பேரம் பேசுறது. எங்க பேசுறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாதுங்க. தங்க நகை வாங்கும் போது கண்டிப்பா நீங்க பேரம் பேசுங்க. ஏன்னா நிறைய இடத்துல நம்ம ஒரு துணி வாங்க போறோம் அப்படின்னா கூட சின்ன கடையோ பெரிய கடையோ அதை வந்து கண்டிப்பா நீங்க ட்ரெண்ட்ஸ் எல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் பேரம் பேச முடியுமா? உங்களால பேச முடியாது. அங்கெல்லாம் வந்து துணிக்காக நீங்க செலவு பண்றீங்க. ஆனா இங்க நம்ம செலவு பண்ண போறது நகை, தங்கம், இன்வெஸ்ட்மெண்ட்காக. துணிக்கு வேல்யூ கிடையாது, ஆனா நம்மளோட நகைக்கு வேல்யூ இருக்கு இல்லையா? அப்ப நம்ம காசு வந்து சிறுக சிறுக சேமித்து தான் இந்த தங்கத்தை எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். நீங்க கண்டிப்பா அது எந்த ஷோரூமா இருந்தாலும் கொஞ்சம் பேரம் பேச ட்ரை பண்ணுங்க. நீங்க அடிக்கடி ஒரே ஷோரூம் போறீங்க நகை வாங்குறதுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கடைக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் மேனேஜர் கிட்ட ஏதாச்சும் நீங்க பேசிட்டு வந்தீங்க அப்படின்னா அடிக்கடி உங்களோட முகம் அப்படின்றது அவருக்கு பதிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, தங்க நகை வாங்க போறீங்க, தங்க நகை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அங்க இருக்கிற நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தான் பில்லு வந்து மோஸ்டா எஸ்டிமேஷன் பில் போட்டு தருவாங்க. அங்க இருக்கும்போது அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, சார் நான் எதுவும் பண்ண முடியாது, மேனேஜர் தான் கேட்கணும் அப்படின்னு. உங்களுக்கு வந்து அந்த டைம்ல மேனேஜர் யாருன்னே தெரியாம ஒரு சில டைம் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம அடிக்கடி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து மேனேஜர் இவர் தான் அப்படின்னு தெரியும். அப்ப அவர் வந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர் தான் அப்படின்னு மேனேஜர் யோசிப்பார். யோசிக்கும் போது நம்ம மோஸ்டா என்ன கேட்கணும், 500 ரூபாய் கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு மேனேஜர் சொல்லுவாரு. அந்த மாதிரி டைம்ல ஒத்துக்காதீங்க. 500 ரூபாய் கம்மி பண்ணி தர வேணாம் சார், நீங்க வேஸ்டேஜ்ல 1% கம்மி பண்ணி தாங்க போதும் அப்படின்ற மாதிரி கேளுங்க. ஏன்னா வேஸ்டேஜ்ல குறைஞ்சாலே நமக்கு பாதி காசு மிச்சம் ஆகுங்க. வேஸ்டேஜ் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 17 16 எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு 2% வேஸ்டேஜ் குறைக்கிற மாதிரி பேசுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியா வேஸ்டேஜ்ல குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியா பேசுங்க. ஏன்னா ஒரு சில டைம்ல என்ன பண்ணுவாங்க மேனேஜர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 500 ரூபாய் தான் குறைச்சு தர முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த 500 ரூபாய்க்கு நீங்க பேரம் பேசாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு உங்களுக்கு தோணும், சரிங்களா? அதனால மோஸ்டா வேஸ்டேஜ்ல கம்மி பண்ணி தர சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் நகை எடுக்க போறீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே யாராச்சும் இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம், யாராச்சும் எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கலாம். யாராச்சும் வந்து டக்குன்னு எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகுற பர்சனா இருப்பீங்க. ஒரு பர்சன் வந்து கொஞ்சம் வந்து தயக்கமா இருப்பாங்க. இப்போ ஏன் என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து கொஞ்சம் யார்கிட்டயாச்சும் பழகணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். என் ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது. யார்கிட்டயாச்சும் போய் பேசணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ள ஒரு 10 நாள் பழகுற ஆள் மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அவங்கெல்லாம் வந்து நல்லா வந்து மற்றவங்க கிட்ட வந்து பேசுறது வந்து ஈஸியான டைம் எடுத்துப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பேரம் பேசும்போது நல்லா ஜாலியாக பேரம் பேசிட்டு வந்துருவாங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே யார் நல்ல ஒரு ஜாலியாகவும் பேசணும், ப்ளஸ் அந்த டைம்ல நம்ம சண்டை போடுற மாதிரி இருக்கக்கூடாது, நமக்கு வேஸ்டேஜும் கம்மி பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததான் இப்போ நீங்க கடைக்கு பாத்தீங்கன்னா ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஒரு சில டைம்ல நீங்க ரெகுலர் கஸ்டமர் அவங்களுக்கே தெரியும், ஒரு சில டைம்ல தெரியாம கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் பேசியிருக்க மாட்டாங்க, வருவாங்க ரெகுலரா அந்த ஷாப்ல எடுப்பாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சொல்லுங்க, நாங்க உங்க கடையோட ரெகுலர் கஸ்டமர் தான், எங்களுக்கே குறைச்சி தர மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கே புரியும். அதுக்கப்புறம் நீங்க தாராளமா வாங்குறதுக்கு ஒரு சில சான்சஸ் கம்மி பண்ணி தர மாதிரி இருக்கும். நீங்க பெரிய பெரிய கடைக்கு போனீங்க அப்படின்னா ஷையா ஃபீலவே ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க ஒரு சில டைம்ல என்னடா பேரம் பேசுறது, எல்லாரும் நம்மள தான் பார்ப்பாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஷையாவே ஃபீல் பண்ணாம நீங்க கொஞ்சம் ஜாலியாவும் அவங்க கிட்ட கம்மி பண்ணி தர சொல்ற மாதிரி கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால கம்மி பண்ணி வாங்க முடியும். அந்த இடத்துல நீங்க உங்க காசை தான் விட போறீங்க வேஸ்டேஜ்ன்ற இடத்த. அப்போ நீங்க கண்டிப்பா பேசியே ஆகணும். பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா கம்மி பண்ணி தருவாங்க. பணம் அப்படின்றது நமக்கு சும்மா வரல. ஒவ்வொரு நாளும் நம்ம போயிட்டு காலையில இருந்து நைட்டு வரையும் உழைச்சா மட்டுமே அந்த பணம் அப்படின்றது நம்ம கையில கிடைக்குது. அது அந்த ஷோரூம் பெரிய ஷோரூமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஜிஆர்டி இல்ல ஒரு தங்கமயில் இந்த மாதிரி பெரிய பெரிய ஷோரூம் போறீங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. ஸ்ரீகுமரன், லலிதா, பீமா எங்க போனாலும் பேரம் பேசுறத கம்மி பண்ணாதீங்க. நீங்க கண்டிப்பா பேரம் பேசி உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேஸ்டேஜை குறைச்சி வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. அஞ்சாவதா ஒரு விஷயம், உங்க கையில இப்போ ஏலச்சீட்டு காசு இல்ல, ஒரு ஏலச்சீட்டு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து போட போறேன் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் சீட்டே எடுக்கிறீங்க அப்படின்னா கூட எடுத்து இப்போ நீங்க நகை வாங்கிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லான டைமா இருக்கும். ஏன்னா 1 லட்ச ரூபாய் சீட்டு 2 லட்ச ரூபாய் சீட்டோட பணமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ gold ரேட் கம்மியா இருக்கிறதால ஒரு 2 சவரன் அப்படின்றது 16 கிராம், ஒரு 4 சவரன் வாங்க போறீங்க அப்படின்னா 32 கிராம். இதுக்கு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் போதுமானதா இருக்கும். எக்ஸ்ட்ராவா உங்க கையில 10,000 ரூபாய் இருந்தா கூட எக்ஸ்ட்ராவா போட்டுக்கோங்க. இதெல்லாம் இன்னைக்கே போயிட்டு நீங்க வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்து வாங்கக்கூடாது. வெயிட் பண்ணுங்க, இதையும் டெபாசிட் பண்ணிட்டு ஒரு 11 மாசம் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கிற மாதிரி பாத்துக்கோங்க ஏலச்சீட்ல வந்த பணம். அடுத்து நீங்க gold காயின்ஸை வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து சேவ் பண்ணிருக்காங்க. அந்த டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவங்க சேவ் பண்ணது பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய், 20,000 ருபீஸ் அவங்க சேவ் பண்ணிருக்காங்க. 3 கிராம் gold காயின் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. இப்ப பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20,600 ரூபாய் ஆயிருக்கு. இந்த 20,600 பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 4 மாதத்தோட சேமிப்பு அப்படின்னு சொன்னாங்க. 4 மாசமா சேமிச்சு இந்த 20,000 ரூபாவை 3 கிராம் gold காயின் எடுத்திருக்காங்க.
நீங்க யாராச்சும் சேமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா gold காயின்ஸ் வாங்குறதுக்கு இந்த டைம் வந்து gold ரேட் கம்மியா இருக்கு. பிளஸ் வந்து நமக்கு ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு gold காயின்ஸுக்கு. நீங்க வாங்குற பர்சனா இருந்தீங்கன்னா தாராளமா வாங்கலாம். இப்போ வந்து நேரா போய் வாங்குறீங்க ஜிஆர்டில, இங்கெல்லாம் வந்து ஆஃபர்ஸ் எதுவும் கிடையாது gold காயின்ஸ்க்கு. நான் சொன்ன மாதிரி என்எஸ்கே இங்க தான் வந்து gold காயினுக்கு ஆஃபர் இருக்கு. பிளஸ் வந்து ஆஜியோ ஆஃபர்ஸ் வந்து gold காயின்ஸுக்கு போயிட்டு இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா தாராளமா அந்த மாதிரி டைம் இந்த மாதிரி டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 5 டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சேவிங் டிப்ஸ் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.